கடகராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியா வர்றாருங்க. சந்திரன் வந்து ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லாத்தையும் தன்னை மாதிரியே அன்பு செலுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு மனசு அவங்களுக்கு. எளிதில் வந்து அடுத்தவங்களால ஹர்ட் ஆகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ஒரு குணத்தை மட்டும் இவங்க மாத்திக்கிட்டாங்கன்னா இவங்க லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. அஷ்டம சனியால கடந்த 2.5 வருஷ காலமாகவும் குறிப்பாக ஒரு 5 வருஷ காலமாகவே உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துட்டு இருக்குங்க. இப்ப சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து பணவரவு ஓரளவுக்கு கொடுத்துட்டு இருந்தவர் இப்ப 12ஆம் இடத்துக்கு போறாரு. ராகு வந்து 9ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போக போறாருங்க. கேது வந்து 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு போக போறாரு. இது வந்து இந்த வருடத்துக்கான கிரக நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றம். அது வந்து ஒரு கலவையான பலன் கொடுக்குங்க. ஏன்னா வருடத்தோட முற்பகுதி ஒரு பகுதியாகவும் வருடத்தோட பிற்பகுதியும் கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தினால உங்களுக்கு கலவையான பலனா கிடைக்க போகுது. குறிப்பா அஷ்டம சனி விலக போறாரு. 5 ஆண்டு காலமாக நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இப்ப கம்பல்சரி தீரப்போகுதுங்க. நீங்க வாங்கின கடன் வந்து படிப்படியா தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிகமாகக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்குங்க. மே மாசத்துல இருந்து கட்டாயம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கவே போகுது. பயன்படுத்திக்கிங்க. எங்க தோத்தீங்களோ, எங்க அவமானப்பட்டீங்களோ அங்க தைரியமா தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு வருடத்தோட பிற்பகுதியில இருக்குங்க. நீங்க தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் இறங்கலாங்க. ஸோ அதே மாதிரி சொத்துக்கள் வாங்குறதுக்கு ரொம்ப நாளா ஒரு சொத்தை வித்துங்க, நான் கடனை கட்டணும்னு நினைக்கிறேன், என்னால விற்கவே முடியல, கட்டாயம் உங்களுக்கு இந்த வருடத்தோட பிற்பகுதியில அதை நீங்க விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. எல்லா விஷயங்கள்லையும் படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில, மீடியால இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட் துறையில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி உங்களோட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணவரவு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன், அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுங்கிறத மட்டும் நீங்க தெளிவா முடிவெடுத்துக்கோங்க. எந்த விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ண போறோம், எதுக்காக நம்ம சேமிக்க போறோம்னு ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நீங்க சாப்பிடும்போது உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குறிப்பா ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த கடகராசிக்காரங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஓகே, இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் இருக்காருங்க. அதனால பண வரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா வருடத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு போறாருங்க. விரைய குருவா மாறுறாரு. அப்ப நீங்க வருடத்தோட முற்பகுதியில வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வச்சீங்க அப்படின்னா வருடத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு விரைய குருவா வர்றாரு. நீங்க நிறைய சுப விரைய செலவுகளா மாத்திக்கலாம். வீட்டுக்கு தங்கம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரியான சுப விரைய செலவுகளா அந்த பணத்தை நீங்க மாத்திக்கலாம். உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பாக்குறாருங்க. குரு 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குறனால 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப நீங்க சொத்துக்கள் வாங்குறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு பாதியில நின்று கட்டின பாதியில அப்படியே நின்றுச்சுங்க பணம் இல்லாம அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து இப்ப நீங்க அந்த வீடை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கும், உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகிறதுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி சொத்து, பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுல பெண்டிங் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப கிடைக்குங்க. நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்கு. அடுத்து 6ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. நான் வேலையில அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேங்க, எதுக்கான பலன் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா ஒரு வேலையும் பண்ணாதவங்க ப்ரொமோஷன் ஆகி போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குங்க, இந்த வேலையை விட்டுறலாமா அப்படின்னு கூட நிறைய கடகராசிக்காரங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாம் வரக்கூடிய இந்த குரு பயிற்சி ரொம்ப சாதகமா இருக்க போகுதுங்க. உங்களோட உழைப்புக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்ப வெளிநாடு போறதுக்கான ஒரு பாக்கியம். 6ஆம் இடம் வந்து நோய், கடனை, எதிரிகளை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்வைப்படுறதுனால உங்களோட கடன் பிரச்சனையும் படிப்படியாக தீரும். கோர்ட்டு கேஸ் சாதகமாக முடியும். எதிரிகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு விலகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஆனா புதுசா எந்த கேஸுக்கும் நீங்களா வாலண்டியரா போகாம இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து 8ஆம் இடத்தை குரு பாக்குறாருங்க. 8ஆம் இடத்தை வந்து குரு பாக்குறது அற்புதமான விஷயம். நீண்ட நாள் வியாதி, நீண்ட நாள் பிரச்சனை, ஒரு பிரச்சனை தீர்க்கவே முடியலைங்க, 8 வருஷமாச்சு, அந்த பிரச்சனை இப்ப தீந்துருங்க. ஒருத்தங்க எங்ககிட்ட பணம் 1 லட்சம் 2 லட்சம் வாங்கினாங்கங்க, அதுவும் 5 வருஷம் ஆச்சு, திரும்பி பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த பணமும் உங்களுக்கு இப்ப திரும்ப வர்றதுக்கான ஒரு சூழல் வந்து சூப்பரா இருக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ராகுவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா இப்ப 8ஆம் இடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடத்துல ராகு இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலியமாக பணம் வரும், இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வருங்க. வேற்று மொழி மனிதர்களால உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது இந்த வருஷம் ராகுவால ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மறைப்பொருள் ஞானத்தை தேடிக்கொண்டிருந்த இந்த கடகராசிக்காரங்களுக்கு ராகு 8ல இருக்கிறது உங்களுக்கு மறைப்பொருள் ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாருங்க. பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல குரு கிடைப்பாரு. அந்த குரு மூலியமாக உங்களுக்கு மறைப்பொருள் ஞானம் சூப்பரா கிடைக்கும். கேது 2ல இருக்காருங்க. குடும்பத்துல தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போங்க. மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசுங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட கலந்து ஆலோசித்து எல்லா முடிவுகளையும் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுனால உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியாக நீங்கள் கடந்து வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே இருங்க. அது ராகுக்கும் பிடிக்கும், கேதுவுக்கும் பிடிக்கும். அதனால நிறைய விஷயங்களை கற்றுட்டு இருக்கும் போது உங்களுக்கு கிரகங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறையுங்க. உங்களுக்கு இந்த வருடத்தை 12 ராசிகளில் சில ராசிகள் மட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அதில் இந்த கடகராசிக்காரங்களுக்கும் ஒண்ணுங்க. கட்டாயம் உங்களோட 5 வருட கால பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான தீர்வு உங்களுக்கு வரப்போகுதுங்க. இன்னும் உங்களுக்கு இந்த வருடத்தை நீங்க சிறப்பாக மாத்திக்கணும் அப்படின்னா அஷ்டமி தேதியில பைரவர் வழிபாடு பண்றதும், ஆஞ்சநேயர் வழிபாடும், நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்காக வேறு மொழி பேசுறவங்களுக்கு நீங்க உதவி பண்றது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்காரு, கேது எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வருடங்கள் நீங்க ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.